Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 10th லெசன்லேருந்து 5 mark question MO diagram for oxygen molecule. Already நைட்ரஜனுக்கு பார்த்துட்டோம், இப்போ ஆக்சிஜனுக்கு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஆக்சிஜனோட அணு எண் எத்தனை? 8, 8. ஸோ அப்போ இதோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுவோமா? 1s2 2s2 2p4. ஓகேவா? ஸோ ஆக்சிஜன் மூலக்கூறுங்கிறது எப்படி ஃபார்ம் ஆயிருக்கும்? ரெண்டு ஆக்சிஜன் அணுக்கள் இணைஞ்சு எதை உருவாக்கியிருக்கோம்? ஆக்சிஜன் மூலக்கூறு உருவாக்கியிருக்கோம். ரெண்டு ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் இணைஞ்சு ஆக்சிஜன் மாலிகுலா ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அப்படிதானே? So first atomic orbital of oxygen. Atomic orbital of oxygen. So ரெண்டு இது சேர்ந்து எதை உருவாக்க போகுது? ஆக்சிஜன் அப்படிங்கிற மாலிகுலர் உருவாக்க போகுது. So molecular orbital of oxygen, அதாவது ஆக்சிஜனோட அணு ஆர்பிட்டால் ரெண்டும் இணைஞ்சு எதை உருவாக்க போகுது? ஆக்சிஜனோட மூலக்கூறு ஆர்பிட்டால உருவாக்க போகுது. ஆக்சிஜனோட அணு ஆர்பிட்டால். அந்த சைடில் இந்த ஆக்சிஜனோட அணு ஆர்பிட்டால், ஆக்சிஜனோட மூலக்கூறு ஆர்பிட்டால். ஸோ நம்ம இப்போ யாருக்கு ட்ரா பண்ண தேவையில்லை? 1sக்கு ட்ரா பண்ண தேவையில்லை. ஏன்னா 2s பேட்டர்ன்லேயே தான் 1s வரும், அப்படிதானே? ஸோ 2s2க்கும் 2p4க்கும் ட்ரா பண்ணால் போதும். சைடில் கண்டிப்பாக என்ன போட்டிருக்கணும்? இந்த ஆற்றல் இந்த இது போட்டிருக்கணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட்டு 2s ஆக்சிஜனில் உள்ள 2s atomic orbital இது இணைஞ்சு எதை தரப்போகுது? ஆக்சிஜன் அப்படிங்கிற மூலக்கூறை தரப்போகுது. ஓகேவா? ஸோ அப்போ 2sல எத்தனை எலக்ட்ரான் இருக்கு? 2 எலக்ட்ரான் இருக்கு. ஸோ 1 2. இன்னொரு ஆக்சிஜன்ல உள்ள 2sல எத்தனை இருக்கு? 2 எலக்ட்ரான் இருக்கு. ஸோ 2. இது ஒரு ஆக்சிஜனுக்கான அட்டாமிக் ஆர்பிட்டால், இது ஒரு ஆக்சிஜனுக்கான அட்டாமிக் ஆர்பிட்டால். ஓகேவா? ரெண்டு இது இணைய போகுது. ஸோ இப்போ இது யாரு? சிக்மா 2s. மேலே இருக்கிறது சிக்மா ஸ்டார் 2s.
ஓகேவா? இது பிணைப்பு ஆர்பிட்டால், இது எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால். பாண்டிங் ஆர்பிட்டால், இது ஆன்டி பாண்டிங் ஆர்பிட்டால். இப்போ நம்மகிட்ட எத்தனை எலக்ட்ரான் இருக்கு? 4 எலக்ட்ரான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆற்றல் குறைந்ததில் ஃபில் பண்ணுமா? லோயஸ்ட் எனர்ஜி ஆர்பிட்டால் யாரு? பிணைப்பு ஆர்பிட்டால் தான், பாண்டிங்ல தான். ஸோ அப்போ இதில் தான் ஃபில் பண்ணும். ஃபர்ஸ்ட் ஒன்று ஃபில் பண்ணுறேன், அதுக்கப்புறம் பேர் பண்ணிக்கிறேன். ஒரு இதில் எத்தனை எலக்ட்ரான் வரைக்கும் ஃபில் பண்ணலாம்? 2 எலக்ட்ரான் வரைக்கும் தான் ஃபில் பண்ண முடியும். ஸோ இங்கே ஃபில் பண்ணிட்டோம். ரிமைனிங் என்கிட்ட எத்தனை எலக்ட்ரான் இருக்கு? 2. ஸோ அதை இங்கே ஃபில் பண்ணிடுறேன். ஸோ முடிஞ்சா 2sக்கு முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் யாருக்கு? 2pல இருக்கக்கூடியதுக்கு. ஸோ இதில் யாரு? 2px, 2py, 2pz. அதே மாதிரி தான் இதுவும் 2px, 2py, 2pz. இப்போ 2pல எத்தனை எலக்ட்ரான் இருக்கு? 4 எலக்ட்ரான் இருக்கு. ஸோ 1, 2, 3, 4. இங்கேயும் அதே தான், 1, 2, 3, 4. ஓகேவா? ஸோ இப்போ இதுலேருந்து எப்படி பிரிஞ்சு வருது, பிரித்து போட போகிறோம், என்னென்ன ஆர்பிட்டால்ஸ் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு கீழே யார் இருப்பாங்கன்னா சிக்மா 2px. ஓகேவா? நைட்ரஜனுக்கு யார் வெளில இருந்தாங்க? பை 2pxும் பை 2pyயும் இருந்துச்சு. பட் இங்கே யார் இருப்பாங்க? சிக்மா 2px. அப்போ உள்ள யார் இருப்பாங்க? 2 பேர், பை 2pyயும் பை 2pzும். ஓகேவா? ஆன்டிபாண்டிங்ல அதாவது எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால் சேம் இதுதான். உள்ள pi 2px, pi 2py, pi star 2px, 2py. So fill பண்ணிடுவோமா? இங்கே யாரு? சிக்மா 2px, உள்ள pi 2py, pi 2pz. ஓகேவா? இங்கே pi star 2py, pi star 2pz. மேலே இருக்கிறது யாரு? சிக்மா ஸ்டாரு 2px. ஓகேவா? இப்போ எலக்ட்ரான்ஸை ஃபில் பண்ணணும். என்கிட்ட மொத்தமாக எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 4, இங்கே ஒரு 4, 8 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஸோ 8 எலக்ட்ரான்ஸை இந்த ஆர்பிட்டால்ஸ்க்குலாம் நான் பிரித்து கொடுக்கணும், ஸ்ப்ளிட் பண்ணணும். So first lowest energy sigma 2px இதில் ஃபில் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு சிங்கிளாக ஃபில் பண்ணுறேன். என்கிட்ட ரிமைனிங் இன்னும் 7 எலக்ட்ரான்ஸ் இருக்குது, அதனால இன்னொரு இதுவும் பேர் பண்ணி விட்டுறேன் இதை. ஸோ 2 எலக்ட்ரான்ஸ் போட்டாச்சு. அடுத்து இங்கே வரும்போது ஃபஸ்ட்டு சிங்கிள் எலக்ட்ரான் தான் ஃபில் பண்ணோம், ஹூண்டு விதிப்படி, ஹன்ஸ் ரூல் படி. ஸோ 2 இதில் 1 1 பண்ணிட்டேன், ஆட் பண்ணிட்டேன். அடுத்து பேர் பண்ணிட வேண்டியதான்.
ஸோ இப்போ எத்தனை எலக்ட்ரான்ஸ் ஃபில் பண்ணியிருக்கேன்? 2, 4, 6 எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கேன். இன்னும் என்கிட்ட எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்காங்க? 2 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. ஸோ அதை என்ன பண்ணிட வேண்டியதான்? ஆன்டி பாண்டிங்கில் ஃபில் பண்ணிட வேண்டியதான். ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணணும். ஓகேவா? ஒரே இதுலேயே போட்டு ரெண்டு ரெண்டு அப்படி ஃபில் பண்ணக்கூடாது. இப்போ ஒரே மாதிரி ஆற்றல் இருக்கக்கூடிய ஆர்பிட்டால்ஸ் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுலேயே ஒன்று ஒன்று ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பேர் பண்ணணும், கூண்டு விதிப்படி. ஓகேவா? ஸோ இப்போ கரெக்டாக ஃபில் பண்ணிட்டோமா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? அந்த டயக்ராம் வச்சு பாண்ட் ஆர்டர் கண்டுபிடிக்கணும். So diagram over. So இதுலேருந்து என்னென்னலாம் கண்டுபிடிக்கலான்ட்டு அடுத்து பார்க்கலாம். பாண்ட் ஆர்டர், பாண்ட் ஆர்டருக்கு ஃபார்முலா என்னது? NP minus NA by 2. So NP bonding ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எண்ணிக்கை, அதாவது பிணைப்பு ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரானின் எண்ணிக்கை. பிணைப்புல என்னெல்லாம் இருக்கு? சிக்மா 2s. இதே மாதிரி கீழே யார் இருந்திருப்பாங்க? 1s. இதை விட ஆற்றல் குறைஞ்ச படம் எங்க வந்திருக்கும்? கீழே வந்திருக்கும். ஆனா நம்ம வரைஞ்சிருக்க மாட்டோம், அப்படிதானே? 2sல இருந்தே மட்டும் வரைஞ்சிருப்போம். பட் இதே மாதிரி சிமிலரா இருக்கக்கூடிய டயக்ராம் கீழே வந்திருக்கும். அப்போ 2s மாதிரியே அதுல இருக்கிறதுனால இங்க 2, அதுல ஒரு 2, 4. ஸ்டார் போட்டு இருக்கிறதெல்லாம் ஆன்டி பாண்டிங், எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால். பிணைப்புனா ஸ்டார் இல்லாம இருக்கிறது. ஸோ அப்போ என்னது? அதுல ஒரு 2, இதுல ஒரு 2, 4, 6, 8, 10. ஸோ பாண்டிங் ஆர்பிட்டால இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட கவுண்டிங் 10. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆன்டி பாண்டிங்ல எதிர்பிணைப்புல இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை. ஸோ அதெல்லாம் என்னது? ஸ்டார்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸோட கவுண்டிங்கை ஆட் பண்ணணும். ஸோ சிக்மா ஸ்டார் 2sல இருக்க மாதிரி சிக்மா ஸ்டார் 1sல இருக்குமா? ஸோ அப்போ அதில் எத்தனை? 2, 4, இங்கே இருக்கிறத பார்க்கணும். 6 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. So 10 - 6 divided by 2. So என்ன வந்துடும்? 4/2. ஸோ 4/2 என்னது? 2. அப்போ ஆக்சிஜனோட பாண்ட் ஆர்டர் எத்தனை? 2. அப்போ ஆக்சிஜன் மாலிகுலுக்கு இடையில என்ன பாண்ட் இருக்கும்? டபுள் பாண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? பாண்ட் ஆர்டர்னா என்னது? பிணைப்பு தரம். அப்போ ஆக்சிஜனோட பிணைப்பு தரம் 2னா ஆக்சிஜன் மூலக்கூறுகளுக்கு இடையே எத்தனை பிணைப்பு இருக்கும்? இரட்டை பிணைப்பு இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் காந்தத்தன்மை பார்க்க போறோம். ஸோ காந்தத்தன்மைன்னு என்ன பண்ணணும்? இந்த நம்ம வரைஞ்சிருக்கோமா மூலக்கூறு ஆர்பிட்டல், இந்த மூலக்கூறு ஆர்பிட்டல் இந்த சென்டர்ல இருக்கிறதுல மட்டும் பார்க்கணும். ஸோ எலக்ட்ரானோட கவுண்டிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். தனியாக ஏதாவது எலக்ட்ரான் இருக்கா இல்லாட்டி பேரிங்காவே இருக்கான்ட்டு. ஸோ இங்கே பேராதான் இருக்கு, இங்கேயும் பேராதான் இருக்கு. ஸோ மேலே 2 அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஸோ 2 தனித்த எலக்ட்ரான் இருக்கு. அதனால இது என்ன காந்தத்தன்மை? பேரா காந்தத்தன்மை. ஒரு இது சிங்கிளா இருந்தா கூட, ஒரு அன்பேர்ட் எலக்ட்ரான் இருந்தா கூட அது என்னதுதான்? பேரா மேக்னெட்டிக் தான். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு 2 இது இருக்கு. ஸோ இது என்னது? Paramagnetic substance oxygen.
நெக்ஸ்ட் என்ன எழுதணும்? இதோட ஆக்சிஜன் மூலக்கூறோட எலக்ட்ரான் அமைப்பு. மூலக்கூறோட எலக்ட்ரான் அமைப்புனா ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? இருக்கிறதுலே கம்மியான ஆற்றல் யாரு? சிக்மா 1s. அடுத்து சிக்மா ஸ்டார் 1s. இப்போ அதுக்கடுத்து யார் வருவாங்க? இப்படி ஆற்றல் அடிப்படையில் இப்படி மேலே எழுதிட்டே போகணும். ஸோ சிக்மா 2s, அடுத்து sigma star 2s, next sigma 2px, அப்புறம் pi 2py, pi 2pz. Next அதோட highest pi star 2py, pi star 2pz. ஓகேவா? ஸோ இதில் எத்தனை எலக்ட்ரான்ஸ்லாம் ஃபில் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் இதில் மேலே போட வேண்டியது. ஸோ இதில் 2 எலக்ட்ரான், இதில் 2 எலக்ட்ரான், இதுலேயும் 2 எலக்ட்ரான், இதுலேயும் 2 எலக்ட்ரான், சிக்மா 2pxல 2 எலக்ட்ரான், பை 2pyல 2 எலக்ட்ரான், இதுலேயும் 2 எலக்ட்ரான், இது ரெண்டுலேயும் எத்தனை எலக்ட்ரான்? ஒரு எலக்ட்ரான், ஒரு ஒரு எலக்ட்ரான். ஓகேவா? அவ்வளோதான், ஆக்சிஜனுக்கான MO diagram முடிஞ்சிச்சு. ஸோ இந்த டயக்ராம் வரைஞ்சிட்டு பாண்ட் ஆர்டர், அதோட காந்தத்தன்மை எழுதணும், அதோட எலக்ட்ரான் அமைப்பு எழுதிடணும். ஆக்சிஜன் மூலக்கூறோட எலக்ட்ரான் அமைப்பு எழுதிடணும். ஓகேவா? இதில் இருக்கக்கூடிய இன்னொரு MO diagram அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you students.